செங்கோட்டை செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு மூத்தது. இது ரெண்டுக்கும் மூத்தது இங்கே திருச்சியின் மலைக்கோட்டை. ஆயிரம் ஆண்டு முன்பாக அப்பொழுதிலிருந்து தொடர்ந்து தமிழகத்தில் போர் தொடுத்தோ அல்லது இடம் பிடிக்கவோ வந்தவர்களை எல்லாம் எதிர்த்து இன்றும் பெருமையுடன் நின்று கொண்டிருக்கிறது நம் மலைக்கோட்டை. அப்படி ஆயிரம் ஆண்டுகளாக கட்டிய கோட்டையிலேயே அதன் சுற்றியுள்ள நகரங்களில் தமது கோட்டையாக வைத்துக் கொண்டிருப்பவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தார். அமைதியாக பின்னணியிலிருந்து இயங்கிக் கொண்டிருப்பது போல் இங்கேயும் அப்படித்தான் இருக்கிறார்கள். வயதில் குறைந்தவர்களை முன்னிறுத்தி அவர்கள் அரவணைப்பாக இங்கே கீழே இருக்கிறார்கள். இங்கே துரை வைகோ அவர்கள் இருக்கிறார்கள். நான் இங்கே வந்திருப்பது எதற்காக என்பதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது தேச என்பது என்ன, தேசபக்தி என்பது என்ன, அரசு என்பது என்ன என்பதை நாம் அனைவருமே வித்தியாசப்படுத்தி பார்க்க வேண்டும். தேசம் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது, என் வணக்கத்திற்குரியது. அரசுகள் அப்படி அல்ல, விமர்சனத்துக்கு உட்பட்டவை. எந்த அரசாக இருந்தாலும் அந்த விமர்சனத்தை ஏற்க வேண்டியதுதான் ஒரு அரசின் தன்மை. அந்த தன்மை இழந்த அரசு இடிப்பாறை அற்ற அரசாகவே இருக்கும். ஆனால் இன்று அரசை விமர்சித்தில் விமர்சித்தால் அது தேச துரோகம் என்று சொல்லும் அளவுக்கு ஆகிவிட்டது. இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை மக்கள் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தேசத்தின் பன்முகத்தன்மையை காக்கும் ஒரு வேளை இது. அதையும் இந்த ஊரில் இருந்து அதை பேசுவது திருச்சியும் அதன் சுற்று வட்டாரங்களும். இங்கே சைவ வைணவ சமண ஏன் இன்னும் சீக்கிய இஸ்லாமியர் என்று பலரும் புழங்கி வாழ்ந்து ஒன்றாக தோளோடு தோள் உரசி வாழ்ந்த இடம். மொழி என்று பார்த்தால் தமிழ், தெலுங்கு, இந்தி, சௌராஷ்டிரம் என்று எல்லா மொழிகளையும் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருக்கும் ஊர் இது. பெரிய மத கலவரங்கள் என்று சொல்லக்கூடியவை இந்தியாவில் எங்கு நடந்தாலும் தமிழில், தமிழ்நாட்டில் மிக குறைவு. அதிலும் திருச்சியில் இல்லை என்று சொன்னால் மிகையாகாது.
நல்ல அரசு நல்ல தலைமையின் அடையாளம் அது. அது தொடர வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கிறேன். நான் மதிக்கும் மிக முக்கியமான புத்தகம் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்று சொல்வார்கள், நம் அரசியல் அமைப்பு சட்டம். அந்த புத்தகம் பாதுகாக்கப்பட்டால் தான் நீங்கள் வணக்கும் வணங்கும் மற்ற புத்தகங்கள் எல்லாம் பாதுகாக்கப்படும். எந்த புத்தகமா இருந்தாலும் சரி. நான் மதம் சார்ந்த புத்தகங்கள் பற்றி சொல்லவில்லை. இனி இந்த புத்தகம்லாம் எழுதக்கூடாது, அதை படிக்கக்கூடாது என்று சொல்லும் பன்முகத்தன்மை விரிந்த நோக்கு இல்லாத எந்த அரசும் ஆபத்தானது. அந்த அரசு இந்த குடியுரிமை கான்ஸ்டிடியூஷன் இவை மேல் கை வைக்க துவங்கும். அதை பற்றி விமர்சிக்க வேண்டியது என் கடமை. அரசுகளை விமர்சிக்க வேண்டியது உங்கள் கடமை. ஐந்தாண்டுக்கு ஒரு முறை அந்த கடமையை நீங்கள் செய்து கொண்டே இருந்தால்தான் நாடு நலமாக இருக்கும். நான் இங்க வந்து சீட்டுக்காக வரல, நாட்டுக்காக வந்திருக்கேன். எனக்கு ஒரு சீட்டு சின்ன பிள்ளையில இருந்து நீங்க கொடுத்து வச்சிருக்கீங்க. உங்கள் மனசில் நான் எப்ப வேணா வந்து உட்காரலாம். எனக்கு ஒரு சிக்கல்னு வரும்போது வீட்டு பத்திரத்தை வீட்டு சாவியிடம் எழுதி கொடுத்து அனுப்பியவர்கள் எத்தனையோ பேர் தமிழகத்தில் இருக்கிறார்கள். உங்கள் மனங்களிலும் எனக்கு இடம் உண்டு, உங்கள் இல்லங்களிலும் எனக்கு இடம் உண்டு. அதனால் தான் நான் தொலைக்காட்சி மூலமாவது உங்களை தொடர்ந்து சந்தித்துக் கொண்டிருந்தேன். ஒவ்வொரு முறை தொலைக்காட்சியில் தோன்றும் போது இந்த மாதிரி ஒரு ஆயிரம் கூட்டத்தில் நின்று பேசிய சந்தோஷம் எனக்கு கிடைக்கும். அனைவரும் பார்க்கிறீர்கள் என்பதற்காக. என் காதல் இந்த தமிழக மக்களுக்கும் இந்தியாவிற்கும் எனக்குள்ள காதல் சாதாரணமானதல்ல. இது சாதாரண காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமான. அவர்களால் அதை தொடர்ந்து நடத்த முடியவில்லை. இப்படி தொடர்ந்து நடத்த முடியாமல் போனதற்கு காரணம் அரசு பலம் நம் கையில் இல்லாமல் போனதுதான். அதை கவனித்துக் கொண்டிருந்த காமராஜ் போன்ற பெரியவர்கள் தனக்கு அந்த பலம் வந்ததும் அதை செயல்படுத்தினார். அதற்கு பிறகு எதிரெதிர் கட்சிகளாக இயங்கிய இரு நபர்களாக இருந்த போதிலும் எம்ஜிஆர் வந்த பிறகு அதை தொடர்ந்தார். மதிய உணவு திட்டத்தை மீண்டும் உயிர்ப்பித்து அதன் நீட்சியாக தொடர்ந்தார். இன்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மதிய உணவு மட்டுமல்ல, அதை காலை உணவாகவும் மாற்றி இருக்கிறார்.
இந்த திராவிட மாடல்ங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆரம்பிக்குது. இதை சொல்லி காட்டுறதுக்கு ஆள் இல்லை. என்னையா திராவிட மாடல்னு கிண்டல் அடிக்கிறாங்க. இந்த திராவிட மாடல் படி இந்தியா நடந்தால் கேட்வே ஆஃப் இந்தியா இங்கதான் இருக்கும். இந்தியாவின் நுழைவாசலே இதுவாக மாறிவிடும். அப்படி மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. சொல்லப்பட்டு வருகிறது. அங்க ஒரு பெரியவர் உட்கார்ந்து இருக்காரு, சிலை ஒண்ணு இருக்கு. அவர் யாருக்கு எதிராக பேசினாரோ என்னவோ அதை விட்டுருங்க. உங்கள் அனைவருக்கும் இன்று சமமாக தோளோடு தோள் உரசி நிற்கிறீர்களே, அந்த ஆளுக்கு நன்றி சொல்லணும். நீங்க வணங்கலைன்னாலும் பரவாயில்ல, மறந்துடாதீங்க அப்படிப்பட்ட ஆட்களை. திருச்சியில் நடைபெற்று வரும் பணிகள் பன்னெண்டு கோடி செலவில் ஸ்ரீரங்கத்தில் புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டு வருகிறது. தம்பி உதயநிதி ஒரு பெரும் சர்வதேச தரத்தில் உள்ள விளையாட்டு அரங்கை நிறுவ மனம் கொண்டிருக்கிறார். இப்படி தொடர்ந்து நான் வரும்போது, இந்த வழிக்கு வரும்போது, நான் இந்த நகரம் கொஞ்சம் கொஞ்சமான சின்ன சின்ன பிள்ளையிலேருந்து இங்கே வந்துகிட்டு இருக்கேன். நான் சண்முகநாச்சியோட நாடகங்கள் போட இங்கே கிட்டத்தட்ட மூணு நாலு வாரம் எல்லாம் தங்கியிருப்போம். இங்கே இங்கே இந்த நகரம் மாறி இருக்கும் விதத்தை நான் பார்க்கிறேன். இப்ப என்ன, நான் வந்து மூணு வயசுலயே பரமக்குடியிலிருந்து மெட்ராஸ் போனவன். ஆனா எந்த ஊருன்னு கேட்டா என்ன அறியாமல் பரமக்குடி தான் வரும். நியாயமா நான் சொல்ல வேண்டியது சென்னைங்கிற பேரு தான். ஆனா மறந்து போயிடும். அது நமக்கு எது ஆசையா இருக்கோ அதுதான் சொல்ல தோணும். அதே மாதிரி என்னுடைய மூத்த சந்திர சகோதரர் சந்திரஹாசன் அவர்கள், அவரும் பரமக்குடிக்காரர் தான். ஆனா எந்த ஊருன்னு கேட்டா அவருக்கு திருச்சின்னு தான் வரும். அது அவர் உள்ள கிடக்கை. எங்கே தன்னுடைய இடம் என்று நாம் தீர்மானித்துக் கொள்ளுகிறோமோ அதுதான் நம்முடைய இடம். நான் கணியன் பூங்குன்றனின் வம்சாவளி. யாதும் ஊரே Yaavarum Keleer. முன்னூத்தி எண்பது கோடி செலவில் ஒரு திட்டம் உருவாகி கொண்டிருக்கிறது பஞ்சப்பூரில், பேரலூரில். நூத்தி இருபத்தி ஆறு கோடி செலவில் ஸ்ரீரங்கம் தொகுதியில் உள்ள சுமார் நூத்தி எழுபத்தி நாலு கிராமங்களுக்கு தினசரி குடிநீர் வழங்கும் திட்டப்பணிகள் நடைபெற்று வருகிறது.
இது வந்து செய்ய போறோம்னு சொல்ற வாக்குறுதிகள் அல்ல. ஏன்னா வாக்குறுதி எல்லாம் கொடுக்கிற நேரம் இதுவல்ல. செய்து கொண்டிருப்பதை சொல்லலாம், அது தவறில்லை. செய்ய போவதைத்தான் சொல்லக்கூடாது. இங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, செய்து முடித்ததையும் சொல்லலாம். இனி வரும் காலம் அதுபோல இருக்கும் என்று உங்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும் திட்டங்கள் இவை. சரி, இங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச கணக்கு, வரி ஒழுங்கா கட்டுறோம். நம்ம நம்ம கட்டுற வரி ஒரு ரூபா கொடுத்தோம்னா அது திருப்பி அவங்க நமக்கு கொடுக்கறது இருபத்தி ஒன்பது பைசா தான். அந்த இருபத்தி ஒன்பது பைசாவை வச்சுதான் இப்ப நான் படிச்சேன் இந்த திட்டங்கள்லாம் இதெல்லாம் நிறைவேற்றிட்டு இருக்கிறோம். எங்க கிட்ட ஒரு ரூபாயா கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம்னு யோசிச்சு பாருங்க. ஏன் இந்த ஒரு ரூபாய் இருபத்தொன்பது பைசா இருபத்தி ஒன்பது பைசா சொல்லி காட்டுறேன்னா, யூபிக்கு வந்து ரெண்டு தொண்ணூத்தி ஏழு, ஒரு ரூபா கொடுத்தா ரெண்டு ரூபா தொண்ணூத்தி ஏழு, கிட்டத்தட்ட மூன்று ரூபா வரும். அதையும் விட அதிகம் பீகார்ல. எதுக்கு அங்க அதை முன்னேற்றணும்? அங்க நிறைய மக்கள் இருக்காங்க. முன்னேற்றி இருந்தா என் சகோதரன் சந்தோஷமாக இருக்கிறான், இது என் நாடு, அங்க ஒரு பகுதி பின்தங்கி இருக்கிறது, அதுக்கு நாம தான் ஃபைனான்ஸ் பண்றோங்கிற சந்தோஷத்துல சந்தோஷமா இருப்பேன். அங்கேயும் அவங்க சந்தோஷமா இல்லை, வேலை தேடி இங்க வராங்க. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என்று அவங்களுக்கு இந்தியில தெரிஞ்சிருக்கு, நம்ம தமிழ்ல சொல்றது அவங்களுக்கு இந்தியில புரிஞ்சிருக்கு. அவங்க இங்க வராங்க. சோ அந்த பணமும் அங்க போய் சேரல. எங்க கிட்ட ஒரு ரூபாய் கொடுத்து பாருங்க, இந்தியா மாடலாக திராவிட மாடல் மாறும். யார் செஞ்சாங்க? இவர் செஞ்சாரா, அவர் செஞ்சாரா, நேரு ஐயா செஞ்சாங்களா, திரு துரை வைகோ அவர்கள் செய்ய போறாரா? இதெல்லாம் கேள்வி இல்லை. இது ஒரு மாடல், ஒரு சித்தாந்தம், அது செய்ய போகிறது. நான் அதற்காக குரல் கொடுக்க வந்திருக்கிறேன். முக்கியமாக இந்த பன்முகத்தன்மையை இழந்து விடக்கூடாது. இன்று இங்கே தோளோடு தோள் உரசி நிற்கிறீர்களே, அதற்கான நன்றியை நாம் மறந்துவிடக்கூடாது. அதாவது ஐம்பது பர்சன்ட் மகளிர் பின்தங்கி இருக்கிறார்கள் இந்தியாவில் சொல்றாங்களே, இங்கே தமிழ்நாட்டில் நாம் செயல்படுத்தும் திட்டங்களை எல்லாம் இந்தியா பூரா நாம் செயல்படுத்தினால் உலகு இந்தியாவை திரும்பி பார்க்கும்.
பெண்களுக்கு மகளிர் உரிமை திட்டம் ஏன் நாங்க முதல் முதல்ல மக்கள் நீதி மையத்தில் அறிவித்தோம். இல்லத்தரசிகளுக்கு உதவித்தொகை. அது என்னென்னமோ கிண்டல் பண்ணாங்க. ஆனால் அதை பத்தி எல்லாம் கிண்டல் பண்ணாமல் உற்று கேட்டு அதை நடைமுறைப்படுத்தி ஒரு காரணத்திற்காக நான் இங்கே வந்தேன் என்றாலும் என்னுடைய வாதம் சரியானது. கட்டணம் இல்லாமல் பயணம் மகளிருக்கு என்னும் அந்த திட்டம் ஏன் தமிழ்நாட்டுடன் முடிய வேண்டும்? இந்தியா பூரா ஏன் வரக்கூடாது? என்னையா செலவுக்கு வழி வகுத்து வச்சிருவான் போல் இருக்கேமே அப்படின்னு அங்க பதறுவது எனக்கு புரிகிறது. ஆனா அதுதான் நல்ல அரசியல். அதை செய்யுங்கள். செய்தால் எனக்கு விமர்சனம் இருக்காதே. எனக்கு தனிநபர் மேலு கோபமோ வியத்தலும் இல்லமே இகழ்தலும் இல்லமே. அதனால எனக்கு அந்த வியப்பெல்லாம் கிடையாது. நல்லது செஞ்சா பாராட்ட வேண்டியது என்னுடைய கடமை. நாம எல்லாம் நாம ஒருத்தர் ஓட்டு போட்டு உயர்த்தி விட்டதில்லாக நான் எனும் அகந்தை அந்த உயரத்தில் இருப்பவர்களுக்கு கூடாது. இந்த இடத்தில், அதுவும் ஸ்ரீரங்கத்தில் நின்று கொண்டு உண்ணும் சோற்றிலும் வெற்றிலையிலும் இருக்கும் நாரணனே, நானன்றி நீயும் இல்லை நாரணனே என்று பாடிய இடம் இது. இந்த இந்த வைணவம் நனைத்த ஈரம் இன்னும் காயவில்லை இங்கே. அது என் படத்தில் பாடலாக வெளிப்படுகிறது. அனைவருக்கும் இடம் உண்டு என்பதற்கு நானே ஒரு பெரிய சாட்சி. நான் என்ன நினைக்கிறேனோ, எப்படி வாழ நினைக்கிறேனோ அப்படி வாழ்வதற்கான அனுமதியை தமிழகம் தந்தது. அதற்கு முன்பாக என்னுடைய தந்தையார் திரு சீனிவாசன் அவர்கள் தந்தார்கள். எனக்கு எந்த மத மதச்சாயலும் இல்லாமல் வளர்வதற்கு வழிவகுத்து கொடுத்தார்கள். அப்படி வளர்ந்த இந்த சின்ன செடி செடி இங்கே நின்று காற்று வீசிக் கொண்டிருக்கிறது உங்களுக்கு முன்னால். அவர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்ல வேண்டிய நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது.